இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பீன்ஸ் கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார், ரசம், காரக்குழம்பு இது எல்லாத்துக்குமே நீங்கள் இதை சூப்பராக சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, குட்டி குட்டியாக கட் பண்ண பீன்ஸ் ஒரு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த ரெசிபி நம்ம ஈஸியாக குக்கர்லேயே வேக வச்சுக்கலாங்க. பருப்பு பீன்ஸ் எல்லாமே ஒன்றாவே போட்டு வேக வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பை எடுத்து டைரெக்டாக கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகா கீறி போட்டுக்கோங்க. நம்ம பருப்பு சேர்க்கறதுனால கொஞ்சம் காரம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப தேவைப்படாது. கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி இருந்தால் தான் கரெக்டாக வேகும், இல்லைன்னா ரொம்ப குழைவாயிடும். இந்த டைமில் இது கூடவே நான் வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விசில் வச்சேங்க. கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. பருப்பெல்லாம் நல்லா மலர்ந்துருச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். இதுக்கு ஒரு பேனில் தேவையான எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் சேர்த்துட்டு நல்லா இது பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டா நல்லா தான் இருக்கும். ஒரு வெங்காயம் பெருசாக நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம காய்கறியை சேர்த்துக்கலாம். இது எப்போவும் மாதிரியே நம்ம செய்கிற மாதிரி இருந்தாலும் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பீன்ஸை வந்து பாசிப்பருப்பு போட்டு வேக வச்சு செஞ்சு பாருங்கள். நிஜமாகவே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். அதே நேரத்தில் சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்டோன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் நான் இந்த கூட்டை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டைமில் தான் நான் உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முன்னாடியே கூட நீங்கள் வேக வைக்கும் போதே கூட உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியான பீன்ஸ் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.